அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களிடத்திலே வந்திருக்கிறேன். சங்கீதம் 37ல 23, 24 பாருங்களேன். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். நல்ல மனுஷனுடைய நடைகள். அப்ப இங்க பாருங்களேன், நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார். நடைகள் அப்புறம் வழிகள் இல்லைங்களா? அப்ப உங்களுடைய ஸ்டெப், அடுத்து வாழ்க்கையில் என்ன செய்ய போறீங்க, அதுதான் நடை இல்லைங்களா? உங்களுடைய நடை, அந்த நடை என்ன பண்றாரா, அவர் உறுதிப்படுத்துகிறார். அடுத்த ஸ்டெப் இதை செய்ய போறேன், பிசினஸ்ல இந்த காரியத்தை செய்ய போறேன், என் லைஃப் கேரியர்ல இந்த காரியத்தை செய்ய போறேன், என் ஸ்டெப்பை கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா அப்படின்னு சொல்றாரு. உன் நடைகள் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். நல்ல மனிதனுடைய நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார் என்று நான் சொல்லுகிறேன். நீங்கள் எடுக்கும் பிரயாசங்களிலே கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்து உங்கள் நடையை உறுதிப்படுத்துவார். ஆமென். அடுத்து போட்டிருக்க, அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். நீங்க நல்ல மனுஷன் ரொம்ப மாரல் வேல்யூஸ் அது மட்டும் இல்ல, கர்த்தருடையவர்கள் கர்த்தருக்கு பிரியமானவைகளை செய்கிறார்கள். கர்த்தருடையவர்கள் கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறார்கள். கர்த்தருடையவர்கள் கர்த்தருக்கேற்ற நடையை நடக்கிறபடியால் அவர்களுடைய வழியில் அவர் பிரியமாயிருக்கிறார். என் ஸ்டெப் எங்கேயோ தப்பான வழியில போல, கர்த்தரை பிரியப்படுத்துற வழியில போகுது. அதனால என் வழியின் மேல அவர் பிரியமாயிருக்கிறார். ஆமென். அப்ப நீங்க செய்யற காரியம் ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கிறது. இந்த ப்ராஜெக்ட் செய்யறேனே, அது கர்த்தருடைய சித்தமா, உங்களுடைய வழிகளின் மேல அவர் பிரியமாயிருக்கிறார். ஆமென். சரி, இந்த ஜேர்னில என்ன நடக்குதுன்னா, சில நேரம் நம்ம விழுந்துடுறோம்ல, அதான் போட்டிருக்கு, அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. நீ விழுந்துடலாமா இருக்கும், ஆனா அப்படியே ஓரம் கட்டிட மாட்டாங்க உன்னைய. ஏன்னா நான் உன்னை அப்படியே தாங்குறேன் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீங்க விழுந்தாலும் அவர் கரத்தில் விழுகிறீர்கள். ஆமென். எவ்வளவு நல்ல ஒரு வசனம் பாருங்க. நம்ம ஏதோ விழுந்தோன்னு கீழே விழுந்தோம்னு நினைக்கிறோம். இல்ல இல்ல, நம்ம அவருடைய கரத்துல விழுந்திருக்கிறோம். என் காலங்கள் உம்முடைய கரத்துல இருக்கிறது. அவர் நம்மை தாங்குகிற தேவன். அப்போ நம்ம விழுந்தாலும் அவருடைய கரத்துல தானே விழுகிறோம். அவர் தாங்குகிறவராயிருக்கிறார், திரும்பி எடுத்து நிறுத்துவார். நாம் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. நீதிமான் 7 முறை விழுந்தாலும் மறுபடியும் எழுந்திருப்பான். ஆமென். அப்ப நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்க நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துவார். உங்க வழியின் மேல அவர் பிரியமா இருக்கிறார். ஒருவேளை விழுந்துட்டீங்க நீங்க நினைச்சீங்கன்னா சோர்ந்து போகாதீங்க. அவருடைய கரத்துலதான் இருக்கிறீங்க. அவர் எடுத்து மறுபடியும் எடுத்து நிறுத்துவார். உங்கள் நடைகள் உறுதிப்படும். இந்த நாள் உங்களுடைய நடைகள் உறுதிப்படும். நீங்கள் செய்கிற காரியங்கள் வாய்க்கும். கர்த்தர் காரியத்தை கைக்கூடி வர பண்ணுவார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.